கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்ல கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பார்வை வந்தாச்சு, நிறைய விஷயங்கள் உங்களை செய்ய சொல்லுது. உங்கள் ராசி ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது, அதே இடத்துல ராகு பகவான் வேறு வரார். முதல்ல உங்களுக்கு ஒரு இடம் மாற்றத்தின் மூலம் ரொம்ப ஏற்றமான வாழ்க்கை இருக்குதுங்க. அதை நீங்கள் தைரியமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கிறது, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ சொத்து வாங்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆக மொத்தம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இந்த ராகு என்ன பண்ணுதுன்னா, Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குது, இதில் எதெல்லாம் வேகப்படுத்தணும். ஏன்னா நிறைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்திருக்கு குருபார்வை, அதில் எதெல்லாம் அதிகப்படுத்தணும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கே, அதில் எதெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசியில் இருக்கிற ராகு பகவான் உங்களை என்ன செய்ய சொல்கிறார் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஆக மொத்தம் இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். 3 கிரகத்தோட தாக்கம் உங்களுக்கு இருக்குங்க. ராகு கிரகம் தாக்கம் உண்டு, ரெண்டாம் இடத்துல ஏழரை சனியோட தாக்கம் உண்டு, குரு பகவான் அவரும் பார்வை இருக்குது. அப்போ மேஜர் பிளானட் உங்கள் ராசி தான் சொல்லுது. இந்த இது யார் இருக்காங்களோ கும்பராசிக்காரங்களுக்கு இது முக்கியமானது. ரைட், புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பார்வை வந்தாச்சு, நிறைய விஷயங்கள் உங்களை செய்ய சொல்லுது. உங்கள் ராசி ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது, அதே இடத்துல ராகு பகவான் வேறு வரார். முதல்ல உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் உண்டு, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். இடமாற்றம் மனமாற்றத்தை கொடுக்கும், மனமாற்றம் பல வளர்ச்சியை கொடுக்க போகுது. இந்த இடமாற்றம்ங்கிறது வீடு மாறதாக இருக்கலாம், தொழில் ரீதியாக மாற்றங்களாக இருக்கலாம், நாடுகள் ரீதியாக மாற்றங்கள் இருக்கலாம், ஊர்கள் ஆக மொத்தம் ஒரு மாற்றம் இருக்குது. அது குறிப்பிட்ட ஜாதகம், மற்ற லக்னம், மற்ற அம்சத்தைப்படி என்ன மாற்றம்னு சொல்லும். அந்த மாற்றத்தின் மூலம் ரொம்ப ஏற்றமான வாழ்க்கை இருக்குதுங்க. அதை நீங்கள் தைரியமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் முதல்ல உங்களுக்கு திருமண யோகங்கள் வருகிற காலகட்டம். குரு பார்வை வந்தனால திருமண காலகட்டமாக இருக்கிறது. ஜென்மசனி விலகி இருக்குது, திருமண காலகட்டம். இருப்பினும் நான் பொதுவாகவே இந்த கும்பராசிக்கார ராகு கேது பரிகாரம் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராகு பகவானும் 7ல் கேது பகவான் இருக்க ராகு கேது பரிகாரம் தேவை. ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் பண்ணிக்கிறது சிறப்பு. ஏன் ஆரம்பத்திலே சொல்கிறேன்னா, சந்திரன் ராகு தொடர்புங்க, வேறு ஒன்றும் இல்லை. திருநாகேஸ்வரம் சென்று போகிறது பொதுவாகவே கிரகம் இந்த மாதிரி ராகு இருக்கும்போது என்ன கிரகணத்தன்று கவனமாக இருக்கணும். அது கிரகணங்க சூரிய கிரகமாக சந்திர கிரகமாக இருக்கலாம். கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, அலர்ட் கொடுக்குறது கொடுத்தாச்சு, நல்ல விஷயத்தை பார்ப்போம். பொதுவாக திருமண யோகம் வந்தாச்சு, திருமண காலகட்டம் சுபமாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வரும். ஒரு 4 மாதம் பார்த்துருப்பீங்க, அந்த வரன் வேணும் வேண்டாம்னு ஹோல்டில் போட்டிருப்பீங்க, அதே வரன் வந்து ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு உறவுலேயே முடிகிற மாதிரி இருக்குங்க.
அப்போ ஆல்ரெடி தெரிஞ்ச வரன் முடிகிற மாதிரி இருக்குது. இது சுப நாளாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கும்பராசிக்காரங்க கோயிலில் கல்யாணம் வைக்க வேண்டிய சொல்லியிருக்கேன். அப்போ பார்க்கணும், கோயில்லையா மண்டபத்துலையா இல்லை ரிசப்ஷன் வைக்கலாமா, எந்த ஊர்லேயும் அதை பார்க்கணும். அப்போ திருமணத்துக்கு தள்ளி போட வேண்டாம், வேகப்படுத்திக்கங்க. நிறையா பார்த்து பார்த்து விலகிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு வருகின்ற வரன் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வர வாய்ப்பு உண்டு, வேறு ஸ்டேட்லேருந்து வாய்ப்பு உண்டு. இந்த கம்யூனிட்டி உட்பிரிவே பார்த்திங்கன்னா லைட்டாக மாறி இருக்குது. சேம் கம்யூனிட்டி தாங்க, சப்காஸ்ட் மாறுது. ஒரு சிலருக்கு ஒரே கம்யூனிட்டி தான், ஆனால் ஊர் பக்கம் வேறு பக்கம் வெளியூருக்காரங்க, அந்த ஊர் பக்கம் கொடுத்ததில்லை, இப்படிலாம் வருது. ஆக மொத்தம் திருமணம் காலகட்டமாக கும்பராசிக்கு வந்தாச்சு. முதல்ல வாழ்த்துக்கு. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கிறது, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ சொத்து வாங்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆக மொத்தம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இந்த ராகு என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு இமேஜினேஷன் பவர், இன்ட்யூஷனை வேகப்படுத்தினார். ஆல்ரெடி கும்பராசிக்கு இன்ட்யூஷன் இருக்கும். ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க என்ன பேச வராங்க, ரைட்டு தப்பா அப்படின்னு பல இது ஆராய்ச்சி பண்ணிடும். இந்த ராகு சும்மாவாக விடும், அவ்வளோ நாலேஜ் கொடுக்கும். புது புது கான்டாக்ட், வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு. பொதுவாக உங்களை நிறைய பேர்த்துக்கு நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. இந்த நேரத்தில் தான் இந்த மீடியாவுக்கு வர்றது, அந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதன் மூலம் தொழிலை விருத்தி பண்ணுறது, நீங்கள் பப்ளிசிட்டி ஆகிறது. குறிப்பாக இந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்டது, இந்த மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பப்ளிசிட்டிக்கு விரும்பக்கூடிய ஆட்களுக்கு சூப்பரான காலகட்டம். ராகு உங்களை வெளியே கொண்டு வந்துவிடும். ராகுனா பிரம்மாண்டங்க. இந்த நேரத்தில் சினிமாவுக்கு சொன்னாங்க, பிரம்மாண்டமான செட்டுக்கு போவீங்க, பிரம்மாண்டமான இருக்குன்னு சொன்னீங்க. வேறு மொழி சம்மந்தப்பட்டது, ஒரு பீரியாடிக் ஃபிலிம் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் அவர் ஜாதகத்தை வச்சு சொன்னேன். பட் உங்களுக்கு வேறு மொழி சம்மந்தப்பட்டதில் நிறைய டெவலப்மெண்ட் வருகிறது. ஆக மொத்தம் துணிந்து செய்ய வேண்டிய காலகட்டம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் தான் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது வரும், கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. சும்மா சொல்லியிருப்பேன், அங்கேருந்து இருக்குங்க பாருங்கள், இந்த ஒரு வீடு காலியாக இருக்காது, அப்போ டக்குன்னு கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. உங்களுக்கு இந்த நேரத்தில் கான்டாக்ட் எல்லாமே பெரிய பெரிய கான்டாக்ட் இருக்கும். சும்மா வாயை திறந்தாலும் கோடி இல்லை, லட்சத்துலலாம் பேசுறதில்ல, கோடி கணக்கெல்லாம் பேசுறது. அந்த அளவுக்கு இருக்கிற ஆட்கள் தொடர்பு, அரசியல் அரசாங்க தொடர்பு ஏற்படுகிறது. பொலிட்டிஷியனோட லிங்க்கெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய போகுது. அப்போ பெரிய பெரிய ஆட்களோட போக போகிறீங்க. உங்களை அடிக்கடி வெளிநாடு வெளி மாநிலம் ட்ராவல்கள் இருக்கிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு கையிருப்பு பணம் கொஞ்சம் தேவை. ஏன்னா அவங்க நம்பி ஒருத்தரை நம்பி போக உங்களை கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லலாம். நீங்களும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ட்ராவல் இருக்குது. அப்போ நீங்கள் கையிருப்பு பணத்தை பார்க்கணும். ரைட். வாக்குப்பளிதம் அதிகரிக்கும். ரெண்டில் சனி, ரெண்டாம் அதிபதி அஞ்சில் 2 5 தொடர்பு, வாக்குப்பளிதம் அதிகரிக்கும் கூடிய காலகட்டங்கள். இப்போ வாக்குப்பளிதம் அதிகரிக்கும், நல்லதே பேசுங்க, அவசரப்பட்டு யாரையும் எதுவும் சொல்ல வேண்டாம். பொதுவாக இந்த நேரத்தில் டீச்சர் இருக்கேன், பேங்க் ஸ்டாஃபு, இந்த ஜோசியருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நேரத்தில் டீச்சர்லாம் கொஞ்சம் நல்லதாகவே சொல்லுங்கள்.
குழந்தைகள் ரீதியாக பேசுகிறது நீங்கள் சொல்கிற மற்றவங்களுக்கு புரியுதாக இருக்கும். இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு மேடை பேச்சுக்கு ரெஃபர் பண்ணது இந்த கும்பராசி. மேடை பேச்சு பேசுகிறதுக்கு, ஒரு அரங்கத்தில் முக்கியமாக நின்று பேசுகிறதுக்கு அந்த ஒரு அமைப்பு கிடைக்கும், வெற்றி பெறுவாங்க. எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு பாருங்கள். ரைட், இப்போ நான் அடுத்து பேச போகிறது பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சம்மந்தம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் ஓடிட்டுருக்கும். பட் தக்க காலகட்டம் இது அல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும். தந்தை தாய் தந்தை அவங்க உறவு நிலைகள் இப்போ தான் மேம்பட போகிறது. குறிப்பாக தந்தையின் உடல்நிலைகள் இப்போ சீராகும். தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், பட் பயப்படுற மாதிரி இருக்காது. தாயின் ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கே ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸு, ஜிம்மு இது மாதிரி போக வேண்டிய காலகட்டம், ஏதோ ஒன்று போய் ஜாயின் பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது. பிஸ்னஸில் பொதுவாகவே எக்ஸ்பென்ஷன் பண்ண, விளம்பரங்கள் கொடுத்து எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்குது. பப்ளிசிட்டி யோகங்கள் உண்டு, லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். ஏழரை சனிக்கலாம் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், பணமும் வரும். அப்போ எவ்வளோக்குள்ளே ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள பணம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் தூங்க கூட டைம் இருக்காது. ஏன்னா ராகு பகவான் விடாது, உங்களை வேகப்படுத்திக்கிட்டே இருக்கும், பண்ணு பண்ணுன்னு. தூங்க உறக்கம் குறைவாக இருக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாக கும்பராசிக்காரங்களை அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுவேன். ஆனால் உறக்கங்கள் குறைவாக இருக்கும். ஒர்க் பண்ணுற நேரத்தில் ஒர்க் பண்ணிக்கங்க, ரெஸ்ட் எடுத்துக்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபுட்டு ஐட்டமே மாறிடும். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இதை தான் சாப்பிடுவேன்னு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறிடும். ஃபுட்டு ஹேபிட்டு, அந்த ஹேபிட்டு. கணவன் மனைவிக்கு ஒரு சுப பிரிவு இருக்குங்க. பாருங்கள், ஒருத்தங்க கல்யாணமானவங்க திடீர்னு ஒய்ஃப் கன்சீவ் ஆகி வேறு பக்கம் போகிறது, அந்த மாதிரி ஒரு பிரிவு. இல்லை இவருக்கே இல்லை மனைவிக்கு யாரோ ஒருத்தருக்கு, ஒரு கணவன் மனைவி யாரோ ஒருத்தருக்கு போஸ்டிங் கிடச்சிடும், அதனால் அங்கே போயிருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இவர் முன்னாடி போய் ரெடி பண்ணிவிட்டு மனைவியை கூப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு சுப பிரிவு இருக்குது. வேறு மாதிரி பயப்பட வேண்டிய பிரிவு அல்ல. வேறு மாதிரி இருக்குன்னா ஜாதக ரீதியாகவும் இருக்கணும், மற்ற அம்சம் பார்க்கணும். அப்போ இந்த நேரத்தில் ஒரு சிறு பிரிவு இருக்குது. அந்த பிரிவை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சரி, குழந்தை பிறப்புக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் சந்தோஷப்படுகிற காலகட்டம் உண்டு. குழந்தைகள் மகிழ்ச்சி பெற அதிகமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸு குறிப்பாக அரசியல், சினிமா இதில் நல்லபடியாக இருக்குது. விவசாயம் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி இதே மாதிரி இருக்குது. விவசாயம், ஹோட்டலு, அப்புறம் ட்ராவல்ஸ் இது மாதிரி இருக்கும். இதில் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான காலகட்டமே கேம்பிளிங் சம்மந்தப்பட்டது தவிர்க்கவும். கேம்பிளிங் பொதுவாக அது செட் ஆகாது, அது மட்டும் விரயமாயிரும். ஆக மொத்தம் நேர் வழியிலே செல்ல வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. கண் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். 12ஆம் அதிபதி 2 எல்லாமே பணத்தெல்லாம் கொடுத்துருவோம். கண் சம்மந்தப்பட்டதில் கவனம். கண் சம்மந்தப்பட்டது கண்ணாடி பார்க்குறது, கண் பல், ஒரு சிலருக்கு பல் வந்துடும். ஆக மொத்தம் இதில் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. இதில் இதுக்கப்புறம் குறிப்பாக சித்தப்பா என்ற உறவு, பொதுவாக சித்தப்பா, ஒரு சிலர் சித்தப்பா இல்லைன்னா மூத்த சகோதரர் உறவுகள் மேம்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் நிறைய வாங்க வேண்டியிருக்கு. எலக்ட்ரானிக் டிவைசஸ், ஃபர்னிச்சர் இந்த மாதிரிலாம் நிறையா வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுதுங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் சொன்னேன். அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் இருக்கிறது. சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட திருநள்ளாரோ கொச்சனூரோ சென்று வரவும்.
அடிக்கடி விநாயகர் வழிபாடு நிச்சயம் தேவை. விநாயகரை தரிசனம் செய்ய செய்ய சனியின் தாக்கங்கள் குறைகிற காலமாக மாறிவிடும். அப்போ இது ரொம்ப முக்கியமானது. மற்றவங்கள்ட்ட பேசும்பொழுது கொஞ்சம் கனிவாக பேச வேண்டும். ஏன்னா ஏழில் கேது இருக்கிறனால திடீர்னு அவங்களோ நீங்களோ சின்ன ஆர்கியூமெண்ட் வர வாய்ப்புண்டு. கேதுவை மட்டுப்படுத்த தான் இந்த அம்சம். அப்போ கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக பேச வேண்டும். உங்கள் ஸ்பீடு மற்றவங்களுக்கு புரியாது. தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள், தாய் வழி குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியம். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ராசி எண்களாக குறிப்பாக 8, 8ஆம் நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் அதான் 8 3. பொதுவாக இந்த மாதிரி நம்பர்லாம் இது கொடுக்க மாட்டோம். ஆனால் இப்போ இந்த ராசிக்கு 8 3 ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் நீங்கள் அடிக்கடி 4ஆம் நம்பரை பயன்படுத்திக்கங்க, இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். 7ஆம் நம்பர் ஆவரேஜ். இப்போ இந்த எண்கள்லாம் பயன்படுத்தும் போது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம் இதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஜோதிடம் பார்க்கணும்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.